கழிவுகளை பயன்படுத்தி மாடி தோட்டம் அமைத்ததுடன் தோட்ட கழிவுகளில் இருந்து biogas தயாரித்து அசத்தும் துப்புரவு ஆய்வாளர் குறித்த செய்தி தொகுப்பு உங்கள் பார்வைக்கு.
சிவகங்கை மாவட்டம் திருக்குறள் தெருவில் வசித்து வரும் பாண்டிசெல்வன் மானாமதுரை நகராட்சியில் துப்புரவு ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். எளிமையான தோற்றம் கொண்ட இவர் மக்களுக்கு முன்னுதாரணமாக திகழ காரணம் இவரின் மாடித் தோட்டம். இந்த காலத்தில் பலர் மாடி தோட்டத்திற்கென தனியாக ஆயிரக்கணக்கில் செலவழித்து செட்டப் செய்யும் வேளையில் பழுதான வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் உள்ளிட்ட சாதனங்களை பிரித்து அவற்றையே தொட்டியாக்கி ஒரு ரூபாய் செலவின்றி செடி கொடிகளை வளர்த்து வருகிறார் பாண்டிசெல்வம். சீசனுக்கு ஏற்றாற்போல் பாகற்காய், புடலங்காய், வெண்டைக்காய், பீன்ஸ், முள்ளங்கி, தர்பூசணி என பலவிதமான செடி கொடிகளை வளர்த்து வருகிறார். இப்படி வீட்டிற்குள்ளேயே பசுமை புரட்சியில் ஈடுபட்டுள்ள இவர் வேளாண்மையுடன் தனது பணியை நிறுத்திவிடவில்லை. தனது மாடி தோட்டத்திலிருந்து வெளியேறும் காய்கறி கழிவுகள், இலைத்தழைகளை எல்லாம் ஒரு தொட்டியில் சேகரித்து அதிலிருந்து biogas தயாரிக்கிறார். இந்த பயோகேஸை பயன்படுத்தி வீட்டில் சமையலும் நடக்கிறது. இப்படி பசுமையான வாழ்வை மேற்கொள்ளும் பாண்டிசெல்வம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த தானே களத்தில் இறங்கியதாக நெகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார்.
நம்ம திடக்கழிவு மேலாண்மை விதிகளில் ப பணிகள் வந்து நாங்கள் பொதுமக்களுக்கு வந்து குப்பையை பிரிங்க, உரம் தயாரிங்க, நீங்கள் வந்து தோட்டம் அமைங்க அப்படின்னு சொல்லி நான் வந்து விழிப்புணர்வு வந்து நம்ம தியரியாக சொல்ல சொல்கிறத விட நம்மளே அதை வந்து ப்ராக்டிக்கலாக செஞ்சு நம்ம பொதுமக்களுக்கு வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினா நூறு பெர்சன்ட் வந்து ரீச் ஆகும்.
காலநிலை மாற்றம், புவி வெப்பமடைதல் என உலகே ஆபத்தை நோக்கி பயணித்து வரும் இந்த சூழலில் வீட்டிலேயே விவசாயம், biogas தயாரிப்பு, மரம் வளர்த்தல் என இயற்கையுடன் ஒன்றி வாழ்ந்து அனைவருக்கும் முன் உதாரணமாய் திகழ்கிறார் பாண்டிசெல்வம்.